நான் வழக்கமா சொல்ற மாதிரி ஒரே ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
துறவி ஒருவரின் புகழ் நாடெங்கும் பரவியதைக் கண்ட மன்னர் ஒருவருக்கு பொறாமை ஏற்பட்டது. தன் அமைச்சரிடம், எனக்கு சேவை செய்ய ஆயிரமாயிரம் பணியாளர்கள் காத்து கிடக்கின்றனர். ஆனால் எதுவும் இல்லாத துறவிக்கு கிடைக்கும் மரியாதை எனக்கு இல்லை என்றால் எப்படி என கேட்டார். அமைச்சர் மன்னரிடம், இன்றே நாம் துறவியை சந்தித்து அவரது புகழுக்கான காரணத்தை அறிந்து கொள்வோமே என்றார். இருவரும் துறவியை சந்தித்தனர். சுவாமி, என் மனதில் ஒரு சந்தேகம் என வந்த நோக்கத்தை வெளிப்படுத்தினார் மன்னர். உடனே துறவி, மன்னா, வானில் பிரகாசிக்கிறதே அது என்ன என்று கை காட்டினார். நிலா என்றார் மன்னர். தென்றலில் அசைந்தாடும் மலரை காட்டி இது என்ன என கேட்டார். ரோஜா பூ என்றார் மன்னர். இந்த பூ எப்போதாவது நிலாவை பார்த்து அதை போல ஒளி வீசவில்லையே என்று வருந்திருக்கின்றதா? அல்லது நிலா மலர் போல மனம் வீசவில்லையே என எண்ணியதுண்டா? யாரையும் யாரோடும் ஒப்பிட தேவையில்லை. இயற்கையின் படைப்பில் உயர்வு தாழ்வு இல்லை. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு திறமை இருக்கிறது. உன்னை போல் என்னால் வாள் எடுத்து சண்டை போட முடியாது என்றார் துறவி. மன்னருக்கு அறிவு கண் திறந்தது. நம்ம கிட்ட எது இல்லையோ நம்ம அதை தான் திரும்பி திரும்பி பார்க்குறோம். எது இருக்கோ அதை திரும்பி கூட பார்க்க மாட்டோம். இதுதான் ரியாலிட்டி. இன்க்ளூடிங் மீ, நானும் அப்படி தான். இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா ஸோ அதை மாற்றிக்கோங்க, நானும் மாற்றிக்கிறேன். நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்க முடியும். அது எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஹாப்பியாக இருப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.